மேடம் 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 மேடம், ஒரு ஹெல்ப் மேடம்.
ஆ, சொல்லுங்க ப்ரோ.
நான் இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர் படத்துக்கு போனோம். என் ஃப்ரெண்டு தான் டிக்கெட் போட்டுறேன்னு சொன்னா, இந்த 200 மட்டும் வாங்கிக்கிட்டு எனக்கு கூகுள் பேல 200 போட்டு வரீங்களா?
ப்ரோ இது
மேடம் என்னாச்சு மேடம்? இந்த மாதிரி உள்ள நம்பர் சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
போட்டியலா?
அனுப்பிச்சிட்டேன் ப்ரோ.
சரி சரி, thank you thank you.
ஏங்க அவரே கண்ணு தெரியாதவர், அவரே ஏங்க ஏமாத்துறீங்க?
கொடுங்கக்கா, நீங்கள் ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிறோம்.
மனுஷனாடா நீங்க எல்லாம்? ஐயோ.
அக்கா, இது கள்ள நோட்டுக்கா. அந்த ஆள் உங்கள்ட்ட 200 ரூபா ஏமாத்திட்டு போயிட்டாங்க்கா.
மேடம்னு கூப்பிடும் போதே யோசிச்சிருக்கணும்.
புடிங்கக்கா நோட்டை.
அந்த கள்ள நோட்டை நீங்களே வச்சுக்கோங்க, போங்க.
மாப்பிள்ள, எப்படியோ கஷ்டப்பட்டு 200 ரெடி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 200 மட்டும் ரெடி பண்ணிட்டோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே படத்துக்கு போயிடலாம்.
ஜாலியாக வைப் பண்ணலாம்.
ஜாலியாக வைப்.
சாரி.